வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி மீண்டும் தமிழ்நாடு முழுக்க கடுமையான கண்டனங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறார். காரணம், ஊழல் தொடர்பான முறைகேடுகளில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போய் ஜாமீனில் வந்திருக்கக்கூடிய ஒரு துணைவேந்தரை நேரடியாக சந்தித்து அவரோடு ஆய்வு கூட்டம் என்று ஒரே அரங்கில் ஒரு ஆளுநர் போய் கலந்து கொள்வது, அவருடைய அறைக்கே போய் கலந்து கொள்வது என்பது மீண்டும் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, ஆளுங்கட்சி ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாணவர் அமைப்புகளை ஒருங்கிணைத்து பல மாணவர் அமைப்புகளும் போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். ஆளுநருக்கு வரும்பொழுது கருப்பு கொடி என்பதை தாண்டி ஆளுநருக்கு எதிரான கண்டன முழக்கங்கள், சுவரொட்டிகள், இதை தாண்டி ஹைலைட்டாக ஆளுநர் இன்னைக்கு காலையில் அங்கே உள்ள போறாரு. அதற்கு முன்பாக தமிழ்நாடு போலீஸ் ரைடு போகிறது. எந்த துணைவேந்தரை அவரை ஆளுநர் சந்திக்கிறாரோ அவங்க இடத்துக்கே போய் தமிழ்நாடினுடைய அரசினுடைய காவல்துறை ரைடு விட்டு பல பொருட்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவியை இந்த அரசு எப்படி டீல் செய்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமாக ஒரு அரசியல் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. உச்சநீதிமன்றம் தலையில் கொட்டிய பிறகும் இல்லாத அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்த முடியாது என்று இந்த ஆளுநரை தலையில் கொட்டிய பிறகும் கூட அவர் இப்படித்தான் நடந்து கொள்கிறார் என்றால் இதைவிட மோசமாகவும் செல்வார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. சேலத்தில் என்ன நடந்தது, ஆளுநருடைய விசிட், அதற்கு தமிழ்நாடு அரசு கட்சி ரீதியாகவும் மாணவர் அமைப்புகள் ஆற்றியிருக்கக்கூடிய எதிர்வினை, அதனுடைய பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி இவர் வந்து சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு போறார். ஏன்னா அவர் தான் எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் வேந்தர். வேந்தராக இருக்கக்கூடியவர் பல்கலைக்கழகத்துக்கு போகலாமானா போகலாம், அதில் பிரச்சனையே இல்லை. ஏன் எங்க பிரச்சனை வருது? அதாவது அவர் வருவது அப்படிங்கிறதுல யாருமே மறுக்கவில்லை. ஆனால் ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கி மிகப்பெரிய டாக்குமெண்ட் எல்லாம் மாற்றி முறைகேடு பண்ணி ஃபோர்ஜரி செய்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டு, அவர் பதவியில் இருக்கும்போதே வேற சில அமைப்புகளை உருவாக்கி அதனோட டையப்புங்கிற மாதிரி போட்டு இவரும் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை உருவாக்கி இருப்பது அப்படிங்கிறதுலையும் தான் அவர் மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு அவர் மீது. இதற்காக கைது செய்யப்படுகிறார். கைது செய்து சிறையில் அடைக்கப்படுகிறார். சிறையில் அடைத்தவருக்கு அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் கோர்ட் என்ன பண்ணுது, அவரின் மீது உடனடியாக பொங்கிட்டு அண்ணாமலை அவருக்கு வக்காலத்து வாங்க, இந்த பக்கம் ஆளுநர் RN Ravi அது சம்பந்தமாக டிஸ்கஷன் பண்ணனு போகுது. அப்போ இவர் நிச்சயமாக பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு நெருக்கமான ஒருவர். அப்படி இருந்ததன் காரணமாகத்தான் அந்த பதவிக்கு கொண்டு வரப்பட்டாருங்கிறது பரவலாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஜெயிலில் இருந்தவருக்கு ஜாமீன் கொடுத்ததே சரியா? ஏன்னா இவர் மேலே போடப்பட்ட வழக்குகள் அன்பெயிலபிளாக இருக்கிறது. பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் S C S T prevention of atrocity act உட்பட பல வழக்குகள் போட்டிருக்கு. பெயில் கொடுக்க முடியாத கேஸில் உள்ளே போட்டால் ஒருத்தர் பெயில் கொடுத்து நீங்கள் வெளியே விடுவீங்கன்னா லோயர் கோர்ட்டில் என்னதான் நடக்குதுன்னு நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் மிக கடுமையாக லோயர் கோர்ட்டை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறது. கீழமை நீதிமன்றங்களை கேள்வி கேட்ட நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்க, எதன் அடிப்படையில் இவருக்கு நீங்கள் பெயில் கொடுத்தீர்கள்னு ரிப்போர்ட் கொடுங்கன்னு கேட்டு அந்த வழக்கு பன்னிரெண்டாம் தேதி, அதாவது இன்றைக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவர் வெளியில வந்ததே சரியாங்கிற ஒரு கேள்வியும், ஊழல் வழக்குல உள்ள போய் பல்கலைக்கழகத்தில் இருக்கும்போது அதிகார துஷ்பிரயோகம் செய்த ஒரு ஆளு பதவியிலே நீடிக்கக்கூடாது. நல்லா கவனிங்க, அவர் பெயிலில் வெளியே வந்திருக்காரு, பெயிலே சரியான்னு தெரியல, அதுக்கே வந்து ஹைகோர்ட்டு கேள்வி கேட்டிருக்கு. இப்படிப்பட்டவரை குறைஞ்சபட்சம் சஸ்பெண்ட் பண்ணி வைக்கணும்ல, அவரை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கூட ஒரு ஒரு ஒருவேளை ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், அதை டிஸ்கஷன் பண்ணட்டும். ஆனால் தார்மீக ரீதியாக அவரே விலகணுமாங்கிறது தனி கேள்வி. ஆனால் அவரை குறைஞ்சபட்ச சஸ்பென்ஷனில் கூட வைக்காம ஜாமீனில் வெளியே வந்து திரும்பவும் ஒரு துணைவேந்தராக பல்கலைக்கழகத்துக்குள் வருகிறார் என்றால் முழுக்க முழுக்க அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய பாஜக ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் இதை செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அந்த லாபி தான் இவ்வளவு தூரம் இவரை வளர்த்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இதை தாண்டி நம்முடைய ஆளுநர் அவரை போய் சந்திக்க போகிறார். அவர் உள்ள உட்கார்ந்துக்கிட்டு ஆய்வு கூட்டம் நடத்துகிறார். ஆளுநர் அவரை சந்திக்க போகிறார்னதோ மிகப்பெரிய பரபரப்பாக மாறுகிறது. ஆய்வு மாணவர்கள், அங்கே பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதனுடைய உறுப்பு கல்லூரி, இவர்களெல்லாம் மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணி, குறிப்பாக திரு அதனுடைய செயலாளர் திரு C V M P Ezhilarasan M L A அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டத்தை எங்கள் கழகத்தினுடைய மாணவர் அணி முன்னெடுக்கும்னு சொல்றாரு. ஆளுநர் விசிட்டுக்கு போறார். ஆளுநர் துணைவேந்தரை, ஊழல் புகாரில் சிக்கிய துணைவேந்தரை பார்க்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அறிவிச்சுட்டு இன்றைக்கு காலை பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சுவரொட்டி த சேலம் முழுக்க ஒட்டப்படுகிறது. இந்த சுவரொட்டிகளை போலீஸ்காரங்களே போய் கிழிச்சு போட்டுட்டு இருக்கக்கூடிய படங்கள் சமூக வலைதளங்களில் வந்தது. அதனுடைய வீடியோஸையும் நம்மால் பார்க்க முடிந்தது. சில இடங்கள்ல கிழித்து போட்ட போஸ்டரை எரிக்கவும் செய்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் வந்தது. இது ஒரு பக்கம். போராடுறது ஆளுங்கட்சியினுடைய மாணவர் அமைப்பு, தடுக்க போறது ஆளுங்கட்சி முதலமைச்சர், அவருடைய கீழே இருக்கக்கூடிய காவல்துறை, இவங்க அவங்கள தடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆளுநர் வருவதற்கு முன்பாக மிகப்பெரிய போராட்டம், கருப்பு கொடியோடு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. ஆளுநர் RN Ravi இங்கிருந்து சேலத்துக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு இறங்கி அங்கேருந்து உள்ளே போகக்கூடிய சமயத்தில் தான் பெரிய தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கைது செய்யப்படுகிறார்கள். ஆளுநர் RN Ravi உள்ளே போறாரு. உள்ள அவர் போகும் பொழுது அவரை இந்த ஊழல் புகாரில் சிக்கி இருக்கக்கூடிய சிறைக்கு போய்விட்டு வந்த துணைவேந்தர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்கிறார். ஆளுநர் RN Ravi அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முகமலர்ச்சியோட வாங்கிட்டு உள்ள போறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். நமக்கு இந்த இடத்தில் ஆளுநரை நோக்கி இருக்கக்கூடிய சில கேள்விகளை நம்ம முன்வைப்போம். இந்த ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி யார்? அவர் தான் சொன்னார், ஊழல் வழக்கில் சிறைக்கு போய்விட்ட செந்தில் பாலாஜி இதற்கு மேல் அமைச்சராக இருக்கக்கூடாது, குற்றவாளி நிரூபிக்கப்படல, சார்ஜ் ஷீட் அந்த நேரத்தில் ஃபைல் பண்ணப்படல, ரைடு வந்துட்டு கைது பண்ணிட்டாங்க. இப்போ இதில் சரி தவறு தார்மீக ரீதியில்ங்கிறதெல்லாம் சரி, அதை தனியாக வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜி ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது என்று இல்லாத அதிகாரத்தை எடுத்து அவரை நான் டிஸ்மிஸ் பண்றேன் என்று சொன்ன ஆளுநர் RN Ravi ஊழல் புகாரில் சிக்கி ஃபோர்ஜரியாக டாக்குமெண்ட்ஸை போட்டு அதை தாண்டி அடுத்த கட்டமாக தானே உருவாக்கிய அமைப்புகளை உள்ள கொண்டு வந்து அதுங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து, இது கிட்டத்தட்ட அம்மையார் ஜெயலலிதா பாணி அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்களுடைய பிரிண்டிங் ப்ரெஸ்க்கே கான்ட்ராக்ட் கொடுத்துக்கிறது, அவங்களே பல விஷயமான இதுக்கு அரசனுடைய கான்ட்ராக்டை எடுத்துக்கிறது, அரசனுடைய நிலத்தை வாங்கி இவங்க போடுறது டான்சி நிலத்துல இருந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி இவரே உள்ள இருப்பாராம். இவரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிறுவனத்தில் உருவாக்கி அதனோட விஷயங்கள்ல பொறுப்புல இருப்பாராம். அதை இதோட சேர்த்து டையப்பு போடுவாராம். இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு இருக்கு. சரிங்களா? இவர் இவ இவரை சஸ்பெண்ட் பண்ணி அவர் மீது நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும். இவரை சஸ்பெண்ட் பண்ணி அல்லது டிஸ்மிஸ் பண்ணி ஏன் இந்த ஆளுநர் வாயை திறக்கல? இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் ஊழல் குற்றச்சாட்டு, இதுவும் ஊழல் குற்றச்சாட்டு. அவர் அமைச்சர், ஆளுநருக்கு நீக்குவதற்கு அதிகாரம் இல்லாததில் நீக்கிய ஆளுநர். இதுல உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, நீங்க தானே வேந்தர், வேந்தர்னால நீங்க பரம இதை தூக்க முடியாது, நீங்க அரசுக்கிட்ட சொல்லி தான் உங்களால பண்ண முடியுங்கிறது தனிக்கதை. ஆனா ஆளுநர் ஏன் இந்த ஊழல் குற்றவாளியை கூப்பிட்டு அவருடைய அறைக்குள் போய், ஏ நல்லா கவனிங்க, இது கோர்ட்டுக்கு என்ன மாதிரியான ஒரு மெசேஜாக இருக்குங்கிற கேள்வி இருக்குல்ல. நாளைக்கு நீதிமன்றம் அவருடைய புகார் குறித்து, அவருடைய பெயில் குறித்து விசாரிக்க போகிறது. விட்டதே தப்புன்னு ஏற்கனவே அப்சர்வேஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த நேரத்தில் இந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் போய் அவரை சந்தித்து விட்டு வருகிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய வெளிப்படையான செய்தியாக நீதிமன்றத்திற்கு அவர் பெரிய ஆள்னு இவர் காட்ட விரும்புகிறாராங்கிற கேள்வி பிரதானமானது. அதை நம்ம எழுப்புவதை தவிர்க்க முடியாது. இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா இது அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம். ஒரு ஆளுநர் ஊழலுக்கு எதிரான எல்லாம் தான் ஊழலுக்கு எதிராக. அதிமுக காரங்க ஊழல் பண்ணி புகாரில் சிக்கி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு முன்னாள் அமைச்சர்கள் கோப்பு இருந்தால் அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு போய் திட்டின பிறகு சிலதை கொடுப்பீங்க, சில பேருக்கு நீங்கள் கையெழுத்தே போட மாட்டீங்க. இந்த சூழல் இருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய துணைவேந்தர்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு மட்டும் எடுப்பீங்க அப்படின்னா இது எப்பேற்பட்ட ஊழல் ஒழிப்பு என்கிற கேள்வி மிக முக்கியமாக இருக்கிறது. இதற்கு ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி அவர்கள் பதில் சொல்ல தான் வேண்டாம், அவர் சொல்ல மாட்டாருங்கிறது வேற. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு உயர்கிறது. மிக பெரிதாக ஒரு ஒரு விஷயமா இப்போ நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இப்போ ஆளுநர்கள் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு அது சார்ந்த விஷயங்கள், ஏன்னா இவருக்கு வந்து இன்னைக்கு ஏன் காவல்துறை கைது பண்ணுச்சுங்கிற ஒரு கேள்வியை எல்லாரும் கேட்குறாங்க. ஏன்னா போராடினதான் ஆளுங்கட்சியோட மாணவர் அமைப்பு கூட சேர்ந்து பல அமைப்புகள் போராடுறாங்க, ஏன் நீங்களே கைது பண்ணுறீங்கன்னும் போது இந்த ஆளுநர் தான் இந்த பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போகிறது அப்படின்னுட்டு ஒரு ஆதீனம் இருந்தது இல்லையா? அந்த விழாவுக்கு போகும்போது கடைசியாக அது கிட்டத்தட்ட எட்டு வேணா என்னமோ போகுது, ஆளுநர் வேணா நடுவில் போயிடுச்சு. லாஸ்ட்டில் போன ஒன்றுத்து மேலே கையில் இருந்த அந்த கொடி கம்பியை தூக்கி போட்டு அதை வந்து அந்த அந்த வேன் மூவ் ஆகும்போது பின்பக்கமும் அதில் அந்த லாஸ்ட்டில் வந்து மே வேனோட அந்த அந்த மெட்டல் அந்த அதனுடைய அந்த உடல் இருக்கும் இல்லையா, அதில் வந்து படுது. இவ்வளோ தான் ஒரு வீடியோ இருக்குது. என்னை கொலை செய்ய பார்த்தார்கள்ங்கிற ரேஞ்சுக்கு இதே ஆளுநர் பக்கம் பக்கமாக கற்கா வினோத் பெட்ரோல் பாட்டில் போட்டப்ப மிகப்பெரிய குமுறலை உருவாக்கினார். சர்வதேச அமைப்பில் சதி நடக்குதுங்கிற ரேஞ்சுக்கு திமுக, அதன் தலைவர்கள், அதனுடைய உறுப்பினர்கள், எதிர்கட்சி, அதனுடைய கூட்டணி கட்சியில் என எல்லோரும் எனக்கு தினந்தோறும் த்ரெட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கிற ரேஞ்சுக்கு பேசியவர் இதே ஆளுநர் அப்படின்னும் போது அவருக்கான பாதுகாப்பு விஷயத்தில் எந்த சமரசமும் பண்ண முடியாதுங்கிறது ஒரு அரசாக செய்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ஆனால் ஆளுநர்கள், பாஜகவினர் இவர்கள் ஊழல் குறித்து பேசுவது அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த இடத்துல ஒரு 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 வேதனைக்குரிய விஷயமாக மாறி இருக்கிறது. இதுக்கு ரொம்ப சமீபத்திய உதாரணம், இதற்கு முன்னால் இருந்த ஒரு ஆளுநரையும் அவர் நியமித்த துணைவேந்தருடைய லட்சணத்தையும் பார்த்தோம்னா நமக்கு இதெல்லாம் ஒரே புள்ளியில கனெக்ட் ஆகுதோ அப்படிங்கிறது பார்க்க வேண்டியிருக்கும். இதற்கு முன்பாக பன்வாரிலால் புரோஹித் அப்படின்னு ஒரு ஆளுநர் இருந்தார். அந்த சமயங்களில், அந்த காலகட்டங்களில் நிர்மலா தேவி அப்படின்னு ஒரு பேராசிரியை கைதானாங்க. நம்மளுடைய இங்கே ஞாபகங்களில் நம்ம திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னா, அந்த பேராசிரியர் அவர் வந்து ஒரு கணக்கு பேராசிரியர் அப்படிங்கிறது ஞாபகம். ராஜ்பவனில் இருந்த சில முக்கிய புள்ளிகளுக்கு மிக மோசமான விஷயங்களை அவர் செய்தே துணை போனார். குறிப்பாக கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஆசை வார்த்தை காட்டி அப்படிங்கிறதோட நம்ம அதை நிறுத்திக்கலாம். அப்படிப்பட்ட விஷயத்துல சம்பந்தப்பட்டார்னு பாலியல் ரீதியாக குற்றச்சாட்டு ராஜ்பவன் மீது வைக்கப்பட்டது. அதுல அது எப்பேற்பட்ட ஆள் அவர் அப்படின்னா, தன் மீதான பாலியல் ரீதியிலான வழக்குகள் இல்லை குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கு தானே ஒரு கமிட்டி போட்டார். அந்த கமிட்டி ரிப்போர்ட் அவர்கிட்டே கொடுத்துச்சு. இதெல்லாம் வந்து உலகமாக ஒரு ஒரு அநியாயமா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா ஆளுநர் மேலே நேரடியாக வழக்கு போட முடியாது. அவரே ஒரு குழு அமைச்சு அந்த நீதிபதி தலைமையில் ஒருத்தர், ஓய்வு பெற்ற நீதிபதி நினைக்கிறேன், சந்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு தலைமையில் ஒரு கமிட்டி அமைச்சு அந்த ரிப்போர்ட் கொடுத்துச்சு. வாங்கி அவர் பரன் மேலே போட்டுட்டு அவர் போயிட்டார். ஆச்சா, அந்த சமயத்தில் அவர் ஒரு குற்றச்சாட்டு சொன்னார், தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் ஊழல் புழுத்து நெளிகிறது அப்படின்னு. அதிமுக காலத்தில் அப்படி நெளிஞ்சதா அவர் இங்கேருந்து கிளம்பி பஞ்சாபுக்கு போயிட்டு பஞ்சாபில் உட்காந்துக்கிட்டு பேட்டி கொடுக்குறாரு திமுக ஆட்சி காலத்தில். ஏங்க இதை நீங்கள் சொல்லியிருந்தால் அதிமுக ஆட்சி காலத்திலே சொல்லியிருக்கணும். அன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த கே பி அன்பழகனோ இல்லை மினிஸ்டராக இருந்த எடப்பாடி பழனிசாமியோ அவர் தான் முதலமைச்சர், அல்லது ஓ பன்னீர்செல்வம் துணை முதல்வராக இருந்தார். இதெல்லாம் நீங்கள் அப்பயெல்லாம் வாய் திறந்து சொல்லியிருக்கணுங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கிறது. அதுக்கு என்னன்னா அவர்கிட்ட பதில் இல்லை. அவர் என்ன பண்ணாரு, அவர் இவராச்சும் பரவாயில்ல, அவர் கிளம்பி ஊர் ஊரா நான் போய் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஆய்வு செய்ய போறேன்னு போனார். போய் அவரே குப்பை எடுத்து பெருக்கிறத பார்க்கறது, கழிவறைகள், கட்டண கழிவறைகள் எப்படி இருக்குங்கிறத போய் பார்க்கறது அப்படின்னு எல்லாம் அவர் போஸ்ட் கொடுத்து போனதும் திமுக அன்றைக்கு மிக பெரிய லெவலில் போராட்டம் நடத்தினார்கள். ராஜ்பவன் முற்றுகையிடப்பட்டது. அதுக்கு பிறகு அவர் அதெல்லாம் விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆளுநர் அவர் மீதான பாலியல் குற்றச்சாட்டு வந்ததா அவர் ஒருவரை நியமித்தார் துணைவேந்தராக. நம்முடைய கிண்டியில் இருக்கும் அண்ணா பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு துணைவேந்தரா சூரப்பான்னு ஒருவரை கூப்பிட்டு வந்து அவர் அங்கே போட்டார். யார் இந்த சூரப்பா? அதற்கு பிறகு அவருடைய காலகட்டத்தில் அவ்வளவு புகார்கள் அவர் மீது வந்தது. அவருடைய மகளை அவர் உள்ள வேலைக்கு எடுத்திருக்கிறாரு, அது ப்ராப்பரான மெரிட்ல வரல அப்படிங்கிறத தாண்டி பல விதமான ஃபண்டு கையாடல்ல இருந்து பல விஷயங்களும் கையாடல் நடந்திருக்கிறது. கையாளுதலில் கையாடல் அப்படிங்கிற விஷயம் குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டது. அதற்கான விசாரணைகள் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்று அன்றைக்கே கோரிக்கை எழுப்பப்பட்டது. அதிமுக அரசு பெருசா செய்யல. அந்த காலகட்டத்தில் அதை கண்டித்த திமுக இவர்கள் வந்தும் கூட இன்னைக்கு அதனுடைய புகார் அது சார்ந்த விஷயங்கள் எந்த லெவல்ல இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியல. அப்போ இந்த ஆளுநர்களெல்லாம் கிளைம் பண்றாங்கல்ல கட்சிகள், அதாவது ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் போட்டால் அதெல்லாம் ஊழல் புழுத்து நெளிஞ்சிரும் அப்படின்னா, நீங்கள் போட்ட சூரப்பாவும் நீங்கள் இருந்து பார்த்து பார்த்து பண்ண ஜெகநாதனும் இப்போ எங்கே வந்து நிற்கிறாங்கங்கிற கேள்வி நிற்கிது இல்லையா? அதாவது உங்களுடைய லாபி பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங்க பரிவார் இவர்களை பொறுத்தவரை அவர்கள் கைப்பற்ற விரும்புவது இரண்டு இடங்கள். ஒன்று கோவில்கள், இரண்டாவது கல்வி நிலையங்கள். இந்த ரெண்டை எடுத்துட்டோம்னா, இந்த ரெண்டு இடத்தையும் நம்ம கைப்பற்றிட்டோம்னா நம்முடைய சித்தாந்தத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது, மக்களில் மிக பெருவாரியானவர்களை நம்முடைய அஜெண்டாவுக்கு கொண்டு போவது என்பதை எளிமையாக செய்ய முடியும் என்பதற்காக ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் எப்பொழுதுமே அந்த ரெண்டு இடத்தை பார்ப்பாங்க. கடந்த காலத்தில் தொடங்கி ரொம்ப தீவிரமாக, குறிப்பாக அத்வானியினுடைய அத்வானி துணை முதலமைச்சராக இருந்தது, அதே போல் பிரதமராக வாஜ்பாய் இருந்த காலகட்டத்திலும் கூட நல்ல பழுத்த ஆர்எஸ்எஸ் காரர்கள் வசம்தான் அன்றைக்கு கல்வித்துறை அப்படிங்கிறத வாஜ்பாய் காலகட்டத்திலும் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய காவி கொள்கை, புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லுவாங்க. அதில் தொடங்கி பல விஷயங்கள்ல முழுக்க முழுக்க அவங்க அஜெண்டாவெல்லாம் நீங்கள் உள்ளே சொல்லிக்கிட்டு வராங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்கான அந்த சிம்பிள் நேஷனல் மெடிக்கல் கவுன்சிலுக்கு வரணும் அப்படின்னா அதில் யாரோ ஒரு சாமியார் ஃபோட்டோவை போட்டு இவர் தன்வந்திரின்னு ஏதோ சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் முழுக்க முழுக்க பண்ணக்கூடியவர்கள். அப்படித்தான் இந்த பல்கலைக்கழகத்தின் மீது இன்றைக்கு மிகப்பெரிய தாக்குதலை தொடுத்திருக்கிறார்கள். அதில் ஒன்று தான் இந்த விஷயம். இவ்வளவெல்லாம் பேசுகிறார்கள் நம்முடைய ஆளுநர் ரவி. ஆனால் நீதிமன்றம் அவருக்கு மிகப்பெரிய கொட்டு கொடுத்திருக்கிறது. அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் ஆளுநர் ஒரு யூட்டர்ன் அடித்து ஒரு அந்தர்பல்ட்டியை அடித்திருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், இதை நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். ஆளுநர் RN Ravi அவர் என்ன பண்ணாரு, தமிழ்நாடு அரசு அவங்க துணைவேந்தரை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு ஒரு சர்ச் கமிட்டி எப்பயுமே போடுவாங்க. அதாவது யார் யாருன்னு பரிந்துரை செய்வதற்காக ஒரு தேடல் குழு அமைக்கப்படும். அப்படி தேடல் குழுவை அமைக்கக்கூடியது அதற்கான அதிகாரம் அப்படிங்கிறது ஆளுநர்கிட்ட எல்லாம் எடுத்துட்டு ஒரு வார்த்தை இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் இருந்த நடைமுறையாக இருந்தது. இவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாடு அரசு அமைத்த குழுவை கலைத்து நான் ஒரு குழுவை அமைக்கிறேன் அமைக்கிறாரு. ஏற்கனவே மூணு பேர் கொண்ட சர்ச் கமிட்டியாக இருந்ததில்ல, நாலாவது ஒரு ஆள் நான் அப்புறம் நாமினியாக போடுறேன் அப்படின்னு போட்டார். நீங்கள் இது ரொம்ப அடிப்படையில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, ஆட் நம்பரில் தான் ஒரு குழு போடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு மூணு பேர், ஐந்து பேர், ஏழு பேர். நமக்கு நீதிமன்றங்களிலுமே அப்படி தான் இருக்கும். ரொம்ப ரேராக ரெண்டு நீதிபதிகள் இருக்கும். அது வந்து ஒரு பெஞ்சாக உட்காருவாங்க. அது ரெண்டு பேரும் ஒரே தீர்ப்பு சொல்லலைனா தான் மூணாவது நீதிபதிக்கு போகும். சிங்கிள் ஜட்ஜ் டபுள் ஜட்ஜ் வைக்கிறதுங்கிறத தாண்டி த்ரீக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபோரோ சிக்ஸோ எயிட்டோ வராது, நேராக த்ரீ ஃபைவ் செவன் நைன் அப்படி தான் போகும். ஏன்னா பல நேரங்களில் கன்கரன்ஸ் வராமல் போகும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு குழுவில் நாலு பேர் இருக்காங்கன்னு வைங்க, ஒருத்தர் பேர் பரிந்துரைக்கு எப்படியோ உள்ளே வருது, இவரை செலக்ட் பண்ணலான்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க, வேணான்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அப்படி போகும்போது ஆட் நம்பரில் இருந்தால், அதை ஒத்தப்படையில் இருந்தால் ஒரு பக்கம் மெஜாரிட்டி வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு அஞ்சு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா மூணு பேர் அவர் ஓகேம்பாங்க, இல்லை ரெண்டு பேர் வேணாம்பாங்க. மூணு பேர் ஓகேன்றதுனால அவர் பேரை சேர்த்துக்கலாம். நாலு பேராக இருந்து ரெண்டு பேர் வேணும் ரெண்டு பேர் வேணாம்னா அப்போ அங்கே கடைசி வரைக்கும் ஒரு முடிவுக்கே வர முடியாது. எடுக்கிறதுலலாம் ரெண்டு ரெண்டு பேராக செட்டு சேர்ந்துட்டு நீ வேணும்னு நான் வேணாங்கிறங்கிற ரேஞ்சுக்கு போயிருச்சுன்னா இது பிரச்சனையாக குழப்பமாக மாறும். அதனால தான் அப்படி போடுறது. ஏற்கனவே மூணு பேர் இருந்த குழுவில் இவர் நாலாவது ஒருத்தரை போட்டால் அது செல்லாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆளுநர் அது கூட தெரியாமல் அவர் ஒரு நாமினியை நான் போடுறேன்னு போட்டார். அப்படியெல்லாம் போட்டு இதில் வேற அதை வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும், கெசட் நோட்டிஃபிகேஷன் அவர் தரப்புல இருந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆளுநருக்கு கடைசியாக அவருக்கு தகவலை சொல்லிட்டு அவருடைய ஒப்புதலின் பேரில்ங்கிற வார்த்தையை சேர்த்துட்டு கெசட் நோட்டிஃபிகேஷனை அரசு தான் பண்ண முடியும், ஆளுநர் தன்னிச்சையாக அரசிதழில் ஒரு விஷயத்தை வெளியிட முடியாது அப்படிங்கிறதெல்லாம் சட்டத்துக்கு மிக புறம்பானது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த சூழலில் ஆளுநர் மூன்று காலேஜஸ்க்கு நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்களை அதாவது தேடுவதற்கு நான் கமிட்டி அமைக்கிறேன், குழு அமைக்கிறேன் அப்படின்னு அமைச்சார். அப்படி அமைச்ச மூன்றையும் இன்றைக்கு ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி திரும்ப பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன் திரும்ப பெற்றார்னா, திரும்ப கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டு ஏற்கனவே அவரை பல விதத்தில் குட்டி இருக்கிறது. அவர் பல ஃபைல்ஸை கையெழுத்து போட்டதெல்லாம் அதுக்கப்புறம் தான் நம்ம பார்த்தோம். சில ஃபைல்ஸை மேலே நகர்த்தி விட்டதையும் பார்த்தோம். ஸோ இப்படியான விஷயங்கள் இருக்கும் பொழுது இதை தாண்டி எப்படி நகர்வது என்கிற இடத்திற்கு இன்றைக்கு ஆளுநர் RN Ravi வந்து சேர்ந்ததன் காரணமாக ஒரு மிகப்பெரிய யூ டர்னாகத்தான் நாம் அந்த மூன்று கல்லூரிகளுக்கு அவர் அமைத்த குழுவை திரும்ப பெற்றதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போதாவது அவருக்கு அரசுக்கு தான் அதிகாரம்னு தெரிஞ்சதுனால இதை பண்றாருன்னு கிடையாது. திரும்ப கோர்ட்டுக்கு போனால் திட்டுவார்களே, திட்டு வாங்க வேண்டுமே என்பதற்காக ஆளுநர் RN Ravi இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார் என்கிற இடம்தான் கவனிக்க தகுந்த ஒரு இடமாக இருக்கிறது. நம்ம பார்க்க வேண்டியதும் அதுதான். இவர் திரும்ப திரும்ப வாங்கினாலும் திருந்துவாரா அப்படின்னா அதற்கான வழி தெரியவில்லை. RN Ravi இன்றைக்கு யாருக்கு சவால் கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அண்ணாமலைக்கு தான் சவாலாக இருக்கிறார். செய்தியினுடைய அந்த விஷயங்களை அவர் எடுத்துக்கொள்கிறார் என்பதை தாண்டி அங்கே சேலத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடியது ஏன்னா பெரியார் குறித்த புத்தகம் எழுதியதற்காக உங்களை நான் ஏன் உங்க மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் இப்ப கைதாகி உள்ள போயிட்டு வெளியே வந்திருக்கிறார்ல ஜெகநாதன், இவர் கேட்கிறாரு அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிறது. நீதி ஒரு பல்கலைக்கழகம் எப்படி கேட்கும்? நீங்க தமிழ்நாடு பெரியார் என்பீங்க, பெரியார் பேரில் நடக்கிற யூனிவர்சிட்டியில பெரியாரை பத்தி புக் எழுதுனா நீங்க ஏன் எங்ககிட்ட கேட்காம எழுதுனீங்க, எப்படி எழுதுவீங்கன்னு மெமோ கொடுத்து உங்க மேல நடவடிக்கை எடுப்பேன்னு ஒரு துணைவேந்தர் சொல்வார் அப்படின்னா அங்க உள்ள இருக்கக்கூடிய யாருக்கும் இவர் மீது நம்பிக்கை என்பதை தாண்டி, வெளிப்படைத்தன்மை இல்லை என்பதை தாண்டி, இவர் ஒரு அஜெண்டாவோடு முழுக்க முழுக்க காவிமயமாக்கப்பட்ட நிறுவனமாக பெரியார் கல்வி நிறுவனம், பெரியாரினுடைய பேரில் இருக்கும் பல்கலைக்கழகத்தையே மாற்றுவதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் என்பதனுடைய வெளிப்பாடாகத்தான் அந்த குற்றச்சாட்டு இருக்கிறது. அதற்கு எதிராக இன்றைக்கு இவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது மிக முக்கியமானது, மிக மிக பிரதானமானது. ஆனாலும் கூட அதாவது காவல்துறை பலவிதமான விஷயங்களை செஞ்சிருந்தாலும் கூட, போராட்டக்காரர்கள் கைதிலிருந்து காலையில் சுவரொட்டிகளை கிழித்ததிலிருந்து பல விஷயங்களை செய்திருந்தாலும் கூட இன்னும் கூட ஜனநாயக ரீதியில் அவர்களை போராட விட்டிருக்கலாமோ அப்படிங்கிறது ஒரு தரப்பினருடைய விஷயமா இருக்கிறது. ஏற்கனவே கொல்ல பார்த்தாங்க என்கிற ரேஞ்சுக்கு ஒரு ஆளுநர், அதாவது அவர் அவர் அந்த வார்த்தையை அவர் நல்லா பயன்படுத்தினாப்புல, தொடர்ந்து அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அச்சுறுத்தலின் நிழலில் ஒருவரால் வேலை செய்ய முடியாது என்கிற வார்த்தையை ஆளுநர் RN Ravi அவருடைய செய்தி குறிப்பில் கர்கா வினோத்துக்கு பிறகு அந்த பழைய சம்பவத்தை குறிப்பிடும் போது அவர் பயன்படுத்தினார். ஒரு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் காட்டினா அவரால் அதை ஏற்றுக்க முடியல. அவர் எல்லாவற்றையும் ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கொள்கிறார் என்பதை பார்க்கிறோம். அவ்வளவு பர்சனலாக எடுத்துக்கிறவராக இருந்தால் ஆளுநர் RN Ravi அவர்கள் பேரறிவாளன் விடுதலையிலிருந்து மற்ற ஆறு பேர் விடுதலையிலிருந்து அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் சொன்ன பல வார்த்தைகளுக்கு அவர் அவ்வளோ பர்சனலாக இருக்கிறவராக இருந்தால் இந்நேரம் ராஜினாமா செய்துவிட்டு போயிருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோணமும் இருக்கிறது. பட் இது எல்லாவற்றையும் தாண்டி அவர் பயணிக்கிறார். இது எந்த அளவுக்கு நகர்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆளுநர் இவரை சந்தித்திருக்கிறார் என்பதை தாண்டி ஊழல் குற்றவாளிகளுக்கு துணையாக அவர்களோடு தோளோடு தோள் ஒரு ஆளுநர் நிற்பது என்பது ஏற்கத்தக்கதா? ஊழல் ரீதியிலாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள், குற்றவாளிகள் என்கிற சொல்ல நான் திரும்ப பெறேன், ஊழல் ரீதியாக குற்றப்பட்டவர்கள் அதை அதை விடுவிச்சுட்டு அவங்க நிச்சயமாக வெளியில் வரட்டுங்கிறது தனி. ஆனால் அவரின் மீது இன்றைக்கும் சோதனை நடக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அவருடைய செய்தி ரொம்ப வெளிப்படையானது. அண்ணாமலையினுடைய ஊழல் ஒழிப்பு என்பது எப்படி இதுவரைக்கும் அதிமுக உள்ள சேர்க்காம திமுக மட்டும் கேள்வி கேட்பதோ, சிஏஜி அறிக்கையில் தொடங்கியதையும் கேட்காமல் இருப்பதோ, அப்படிப்பட்டதாகத்தான் ஆளுநருடைய ஊழல் எதிர்ப்பு என்பது இருக்கிறதோ என்பதை அவரே இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கிறார். அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் அடுத்தடுத்து எப்படி இருக்குங்கிறத நம்ம விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.